Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா டூருக்கு போன வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், part three. நம்ம வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஊட்டிக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்புறோம். வெள்ளிக்கிழமை மே ரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா ஊட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டிக்கு போன வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் கீழே இருந்து நாங்கள் வந்து மேலே ஊட்டிக்கு போன வீடியோ ஃபுல்லாகவே நான் எடுத்திருப்பேன். அந்த வியூ எல்லாமே நான் எடுத்திருப்பேன். அது ஃபுல்லாகவே நீங்கள் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்றதை ரசித்து பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காலையில் நாங்கள் வந்து ஒரு ஏழரை ஏழு மணிக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்புனோம். எல்லோரும் ஜாலியாக வந்து பஸ்ஸில் பார்த்திங்கன்னா சரியான டான்ஸுங்க. ஊட்டிக்கு வந்து நாங்கள் வந்து மலை மேலே ஏறும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு தான் பசங்க வந்து எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட முடியல. போட்டால் வந்து எனக்கு வந்து அது வந்து காப்பிரைட் அப்படின்னு காமிச்சிடுது. அதனால் என்னால் பாட்டு தான் போட முடியல. பாருங்கள் எப்படி ஆடுறான் பார்த்தீங்களா தஷ்வன், என் சின்ன பையன் தான் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். கூட வந்து டூருக்கு வந்த பசங்க எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சின்ன பசங்க சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வியூவும் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மலை அப்படியே ஏறும்போது ஒரு மாதிரி கேரும் கொடுக்குது, ஆனால் பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. செம்மையாக இருந்ததுங்க. அப்படியே கிட்ட போக போக ரொம்ப குளிர் எடுத்துக்கிச்சு, அந்த மாதிரி தான் இருந்தது. வெயிலும் இருக்குது, குளிரும் குளிருது. கிளைமேட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. யாரெல்லாம் ஊட்டி போயிருக்கீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். போகாதவங்க Cheyyar murali vidhya YouTube சேனலில் நீங்கள் பாருங்கள். நாங்கள் வந்து வியூ அவ்வளோ சூப்பராக எடுத்திருப்போம். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மலைங்க பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் போட்டிருக்கிற பார்ட் த்ரீ வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புனதுலேருந்து மேலே போயிட்டு சேர்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அந்த வியூ நான் ஃபுல்லாகவே எடுத்திருப்பேன். ஏன்னா லென்த்து வீடியோ வரதுனால நான் பாதி தான் போட்டிருக்கேன். நான் வந்து இந்த வியூ நீங்கள் ஏன் காமிக்கிறீங்கன்னு சில பேர் கேட்கலாம். எனக்கு என்னென்னா இது என்ன வந்து என்ன என் கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அந்த வியூவில் கொஞ்சம் காமி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம வந்து ஒரு வீடியோவாக இது போட்டுடலாம் அப்படின்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத நான் வந்து வீடியோவாக போட்டேன். ஏன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரசித்து பார்க்குற மாதிரி இருந்தது எனக்கு. அதனால சரி ஒரு வீடியோவே போட்டுடலாமே அப்படின்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்றது. கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றது. யாரெல்லாம் ஊட்டி போயிருக்கீங்க போகல அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டி வீடியோ பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூன்னு நான் வந்து வீடியோ போட போகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா லென்த் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இப்போ ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது பார்த்திங்கன்னா வெறும் மலைங்க மட்டும்தான். நாங்கள் வந்து மலை மேலே நாங்கள் எப்படி ஏறணும், அந்த வியூ எப்படி இருக்குது அது மட்டும்தான். வீடுங்களாம் அங்கே குட்டி குட்டியாக இருக்கும், அதெல்லாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நாங்கள் எப்படிலாம் சுற்றி பார்த்தோன்றது வந்து பார்ட் டூவில் போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து வியூ மட்டும்தான். ஓகே பாருங்கள்.
இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பாதி தொலைவில் இருக்கிறோம். ஊட்டிக்கு வந்து பாதி தொலைவில் இருக்கும். கிட்ட போக போக பார்த்திங்கன்னா தேயிலை தோட்டம் வந்து அந்த ஏரியா வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. எவ்வளோ அழகாக கட்டிங் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது பாருங்கள். தேயிலை தோட்டம். நம்ம டீ தூள் வந்து இதில் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வருது. நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் சும்மா சொல்கிறேன். சூப்பராக இருந்தது பார்க்கவே. அது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். குட்டி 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 குட்டியாக இருக்குது. நாங்கள் வந்து அந்த டீ தூள் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றது அந்த ஃபேக்ட்ரிக்கும் நாங்கள் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து part டூவில் நான் வந்து போடுறேன். நான் அந்த டீ தூள் வந்து எப்படிலாம் வந்து தயாரிக்கிறாங்க, அந்த இலையை வச்சு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது நாங்கள் ஃபேக்ட்ரியில் போயிட்டு நாங்கள் நேர்லேயே போய் பார்த்தோம். அவ்வளோ பார்த்தீங்கன்னா காலைல டிஃபன் சாப்பிட்றதுக்கு வந்து நிறுத்த போகிறாங்க.
இப்போ
இந்த இடம் பார்த்திங்கன்னா குன்னூர்.
குன்னூர் முன்னாடி
குன்னூருக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம வந்து டிஃபன் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா காலையில் இட்லி, சாம்பார், வேர்க்கடலை சட்னி, வடை, ஒரு குலோப்ஜாம். இதுதான் வந்து காலைல டிஃபன். இது வந்து பார்த்திங்கன்னா டர்னிங் பாயிண்ட்டுன்றதுனால சரி அது பஸ்ஸெலாம் வருது எவ்வளோ அழகாக இருக்குன்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லோரும் தட்டெல்லாம் கழுவிட்டு ரெடியாக நின்றுட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பஸ்லேருந்து டிஃபன்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து செஞ்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு. எங்கே தெரியுமா, தென் திருப்பதிலே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன்லாம் செஞ்சிட்டாங்க. மதியத்துக்கும் அங்கேயே செஞ்சு பஸ்ஸில் வச்சிட்டோம். பஸ்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாதி வழியில் இறங்கி குன்னூரில் வந்து இப்போ வந்து எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டுட்ருக்கோம்.
முன்னாடி.
அதான் குன்னூருக்கு முன்னாடி பாருங்கள். நான் தட்டுலாம் கழுவிட்டு நின்றுட்டுருக்கேன். இவர் வந்து செல்லில் வந்து எல்லோரும் கேமரா வந்து எடுத்துகிட்டு இருந்தாரா, சரி அவருக்கும் ஒரு தட்டு எடுத்துக்கின்னு. என் பசங்க ரெண்டு பேருமே சாப்பிடல.
ஏன்னா மலையில் கிட்டே ஏற ஏற அவங்களுக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னானுங்க. அதனால் எதுவுமே சாப்பிடல. நல்லா இருந்தது ஆனால் டிஃபன். சமையல்காரர் அவ்வளோ சூப்பராக செஞ்சாருங்க, நல்லா இருந்தது டேஸ்ட்டாக. நமக்கு வந்து முக்கியமாக வந்து எங்கன்னா வெளியே போனால் நமக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாமல் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு தான். சாப்பிட்ற சாப்பாடு நல்லா இருந்தாவே வந்து நம்ம பத்து நாளுன்றது இருபது நாள் டூர் கூட நம்ம போயிட்டு வரலாம். நாங்கள் மூணு நாளுமே பார்த்திங்கன்னா சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருந்தது. எங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல சாப்பாடால். நல்லா செஞ்சுருந்தாங்க அந்த அண்ணன். செய்யாறில் பார்த்தீங்கன்னா என்ன ஊர் அவங்க?
குத்தனூர் கிராமத்தை சேர்ந்தவங்க.
குத்தனூர் கிராமம். சமையல்கார் நல்லா செஞ்சுருந்தாங்க.
பேர் சொன்னார் அந்த காடு.
அவர் பேர் தெரியல, நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து அவர் பேர் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு அங்கேருந்து திருப்பி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டிஃபன் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து இப்போ நாங்கள் வந்து திருப்பி வந்து கண்டினியூ பண்ணுறோம். மலை மேலே ஏறிட்டுருக்கோம் பாருங்கள். வீடு பாருங்கள், எப்படி எந்த வழினே தெரில அவங்க வீட்டுக்கெலாம் அவ்வளோ இதுவாக இருக்குங்க பார்க்கவே. அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கடுக்காக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வீடாக இருக்குது, அப்படியே சைடில் செம்மையாக இருந்ததுங்க வியூ பார்க்கும்போதே. ஆனால் அவங்களாம் வந்து நம்ம இடத்துல இருந்தாங்கன்னா வெயில் தாங்க மாட்டாங்க. நம்மளும் அங்கே வந்து குளிர் நம்மளால் தாங்கவே முடியாது. நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வண்டிலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோட்டில் விடுவோம், இல்லைன்னா பால்கனியில் நம்ம வண்டி விடுவோம். இவங்களாம் பார்த்திங்கன்னா வண்டி எங்கே பார்க் பண்ணுறாங்கன்னு பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு மொட்டை மாடியில் தாங்க வண்டியை பார்க் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு மலையில் வந்து வீடாக இருக்குது, மேலே அப்படியே செகண்ட் மலைக்கு போனால் அவங்களது மாடியாக இருக்குது. அது அப்படியே வந்து அவங்க வந்து வண்டி பார்க் பண்ணுறாங்க. பாருங்கள், நிறைய நான் எடுத்திருப்பேன் அந்த மாதிரி காரு பைக் எல்லாமே பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் தான் அவங்க வந்து பார்க் பண்ணுறாங்க. ஆனால் செம்மையாக இருந்ததுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பனி மூட்டமாகவும் இருக்குது, வெயிலாகவும் இருக்குங்க. சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் பார்க்கவே ரொம்ப ரசிக்க வேண்டிய இடம் இதெல்லாம். இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம வந்து இயற்கை காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டியில் வந்து எங்கெல்லாம் வந்து நம்ம சுற்றி பார்த்தோம் அப்படின்ற வீடியோ பார்க்கலாம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேயிலை தோட்டம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.